சார், இது மாட்டுத்தாவணியில் வந்து பெண்களுக்கான ஒரு பிரத்யேக கடைனா ஒரே ஒரு கடை தான் உங்கள் கடை இருக்குது. உங்கள் கடை இது எந்த இடத்துல இருக்குது?
ஆமாம் சார்.
ஷாப் எத்தனாவது ஷாப்ண்ணே?
கடை நம்பர் வந்து 124 சார். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு மினி பஸ் நிற்கிற இடத்துல வசந்த ஹோட்டல்னு இருக்கும்.
ஓகே
அது பக்கத்தில் ருச்சி டீ கடை இருக்கும்.
ஓகே ஓகே.
அந்த டீ கடை சந்துக்குள்ள மூணாவது கடை,
கடையோட பேர் என்னண்ணே?
அல் ஜமி பொட்டிக்.
ஓகேண்ணே. இப்போ வந்து இந்த கடையில் வந்து என்னென்ன எத்தனை வயசு பெண்கள்லேருந்து எத்தனை வயசு பெண்கள் வர நீங்கள் வந்து ட்ரெஸ் வச்சுருக்கீங்கண்ணே?
18 வயசுக்கு மேலே உள்ள பெண்களுக்கு எல்லாத்துக்குமே இருக்குது.
ஓகே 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 ஓகே.
கிட்ஸுக்கு வந்து இப்போ போட்டிருக்கோம். அது ஒரு 1 வீக்கில் வந்துடும். கிட்ஸுக்கும் தனியாக வந்துடும்.
இப்போ வந்து என்னென்னா என்னென்ன மாதிரி ட்ரெஸ் இருக்குண்ணே?
லேடிஸ் ஐட்டம் எல்லாமே இருக்குது சார் நம்மகிட்ட.
ஓகே.
குர்த்தி, அனார்கலி, ஷேரி, அப்புறம் லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்கில் போகிற எல்லா ஐட்டமே நம்ம வச்சுருக்கோம்.
ம். ஓகே ஓகே ஓகே
குர்த்தி ஸ்டார்டிங் ரேஞ்செலாம் பார்த்தீங்கன்னா 200லேருந்தே வச்சுருக்கோம் நம்ம.
ஓகே ஓகே. இது எப்படிண்ணே இப்போ கடை இங்கே போட்டிருக்கீங்க, இப்போ எப்படி வரவேற்பு இருக்கா?
வராங்க சார். வெளியூரில் போகிறவங்க பூராமே அன்டயத்தில் நம்ம கடை வந்து 24x7 available சரிங்களா.
Okay okay ஓகே
நைட்டுமே இருக்கும். ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறவங்க அன்டயத்தில் வந்து ட்ரெஸ் வேணும் அப்படின்னா நம்மகிட்ட வந்து வாங்கிட்டு போவாங்க. அது போக ரெகுலர் கஸ்டமர் இருக்காங்க.
okay
regular கஸ்டமர்னா பஸ் ஸ்டாண்டில் வந்து ரெகுலராக நம்மகிட்ட வாங்குறவங்க இருக்காங்க
ஓகே ஓகே okay. இப்போ வந்து என்னண்ணே, இப்போ மற்ற கடைக்கும் உங்கள் கடைக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்னண்ணே?
சார். மற்ற கடையில் வந்து இந்த மாதிரி குவாலிட்டியான ஐட்டம் கிடையாது, முதல் விஷயம் சரிங்களா.
Okay okay.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கலில் வாங்கி பண்ணுறது கிடையாது.
ஆ okay
எல்லாமே குஜராத் அந்த ஏரியாவிலேருந்து வாங்கி பண்ணுறது.
ஓகே
மற்ற கடையில் வந்து ட்ரெஸ்ஸிங் ரூம் கிடையாது.
ஓகே
நம்மகிட்ட ட்ரெஸ்ஸிங் ரூம் இருக்குது. அவங்க செக் பண்ணியே எடுத்துகிட்டு போய்க்கலாம். ட்ரெஸ்ஸிங் போட்டு பார்த்து எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
okay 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 okay. இப்போ என்ன சொல்கிறதுன்னா, இப்போ வந்து அதிகபட்சம் இங்கே என்ன ரேட்லண்ணே இருக்கு?
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 3 பீஸ் செட் வரும் சார். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஐட்டம் வரும். இந்த மாதிரி ஐட்டம் இது 1500 அதிகபட்சம் வச்சுருக்கோம்.
ஓகே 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 ஓகே. அதான் மொத்தம் 200லேருந்து 1500 தான் அதிகபட்சம்.
1500.
ஸோ மக்களுக்கு ஈஸியாக வாங்குற மாதிரி இது. ஓகேண்ணே ஓகேண்ணே. என்ன இப்போ ஃபோன் நம்பர் உங்கள் தப்பாக இருக்குது, ஃபோன் நம்பரும் அப்படி சொல்லிடுங்களேன், மேலே போர்டில் தப்பாக இருந்துச்சு.
அந்த நம்பர் இருக்குது சார். 7448522786 அந்த நம்பர் இருக்குது.
Okay okay okay
இன்னொரு நம்பர் வந்து 8760212345.
okay
ரெண்டு நம்பருமே அவைலபிள். அந்த நம்பர் வந்து கடையில் இருக்கும் எப்பயுமே.
ஓகே
இது நம்ம கையில் வச்சிருக்க நம்பர் அந்த 877 நம்பர்.
ஓகே. வேறு எதுவும் சொல்லணுமாண்ணே?
மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்கன்னா நம்ம என்ன பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ பண்ணி கொடுப்போம்.
ஓகேண்ணே ஓகே, தேங்க்ஸ்ண்ணே.
Thanks.